அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்த கோடிகளே, ஆன்மீக நாட்டம் கொண்டவர்களே, யாத்திரையில் நாட்டம் கொண்டவர்களே, உங்கள் அனைவரையும் வணங்குவதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அடியேன் வித்யாலட்சுமி பள்ளி வேலூர் மாவட்டத்தில் இருக்கின்றது. வித்யாலட்சுமி பள்ளியின் தாளர் அசோக்குமார் உங்களுடன் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்றேன். இந்த பதிவு யாதெனில், முக்திநாத் சாலகிராம யாத்திரை, பசுபதிநாத் யாத்திரை, காசி விஸ்வநாத் பகவானை தரிசிப்பது, பைத்யநாத் ஜோதிலிங்கத்தை தரிசிப்பது, அயோத்தியாவை தரிசிப்பது, நைமிசாரண்யத்தை நாம் தரிசிப்பது, இது போன்ற பல கோயில்களை நாம் தரிசிக்க இருக்கின்றோம். சரி, இந்த யாத்திரைக்கு தலைவர் யார் என்று சொன்னால், இந்த யாத்திரைக்கு தலைவர் பகவான் கிருஷ்ணர் தான். என்ன யாருன்னு கேட்டீங்கன்னா பகவானுடைய அடியன், அவ்வளோதான். இந்த வேலை செய்ய, இந்த தொண்டு செய்ப்பான்னு சொல்கிறாரு, இந்த தொண்டு செய்கிறார். வரக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் பகவான் கிருஷ்ணரால் அனுப்பப்பட்ட பக்தர்கள், அவருடைய அனுகிரகம் பெற்ற பக்தர்கள். இல்லைன்னா வர முடியாது. பகவான் கிருஷ்ணரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அனுகிரகம் பெற்ற பக்த கோடிகள் தான் இந்த யாத்திரையில் பயணிக்க முடியும். அவளுக்கு தான் நான் சேவை செய்வதற்கு இறைவன் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றார். ஏற்கனவே இதற்கு நான் ஒரு பதிவை கொடுத்திருக்கின்றேன், பார்ட் 1. இது பார்ட் 2வாக வச்சுக்கலாம். இந்த பதிவு ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். இந்த பார்ட் 2வில் வரக்கூடிய பக்த கோடிகள் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது யாதெனில், நவம்பர் 10ஆம் தேதி இந்த யாத்திரையை பயணிக்க இருக்கின்றோம் என்பதை முதல் பதிவிலேயே சொல்லியிருக்கின்றேன். அப்போ யாத்திரைகள் என்னென்ன செய்ய வேண்டும், இந்த யாத்திரை பயணிக்கின்ற யாத்திரை நாம் புறப்பட்டு வருகின்ற வரை, அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம், வருகின்ற வரை நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது முக்கியமான செய்தி. யாத்திரை கலந்து கொள்ளக்கூடிய அடியார் பெருமக்கள் தினசரி நீங்கள் 108 நாமாவளியை ஜபம் செய்ய வேண்டும் வீட்டில். அது உங்களுக்கு பிடிச்சது. நீங்கள் ராமா ராமான்னு சொல்லலாம். ராம ராம ராமேட்டி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானமே. இது ஒரு அற்புதமான மந்திரம். நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே, நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
சிவபெருமான் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓம் நம சிவாய சிவாய நம, ஓம் நம சிவாய சிவாய நம 108 வீட்டில் வந்து நீங்கள் தினசரி ஜபம் செய்ய வேண்டும். முடிந்தவர்கள் தினசரி கோயிலுக்கு சென்று வாருங்கள். கோயிலுக்கு செல்லும்போது வெறும் கையோடு போகாதீர்கள். கொஞ்சம் நல்லெண்ணெய், ஒரு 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 50 கிராம் நல்லெண்ணெய் எடுத்துக்கொண்டு திரி எடுத்துன்னு போயிட்டு அந்த கோயில்களிலே ஏற்ற வேண்டும். ஜோதி பிரகாசிக்க வேண்டும் கோயில்களிலே. மற்றபடி மற்ற உயிரினங்கள், மனித உயிருக்கு தானம் வந்து நம்ம வந்து சாப்பாடு கொடுப்பது ஒன்று. இல்லாதவங்க எங்கேயோ பார்க்குறோம், வழியில் பார்க்குறோம், ரொம்ப இல்லைன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது வண்டியில் பிஸ்கட் வச்சுங்கோ, இல்லை ப்ரெட் வச்சுங்கோ. இல்லை நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், காரில் பயணிக்கிறீங்க, சாப்பாடு எடுத்துன்னு போகிறீங்கன்னா ஒரு சாப்பாடு எக்ஸ்ட்ரா வண்டியில் எடுத்துன்னு போங்க. யாரோ ஒருத்தர் இருக்கலாம், சாப்பிடலாம். பகவான் யாரை எப்போ அனுப்பான்னு தெரியாது. இந்த ஒரு சாப்பாடு பார்த்தோமா நிற்க வச்சு, ஐயா இந்த சாப்பாடு வேணுமா? வேணும் சாப்பாடு. ஒரு வாழைப்பழம் வச்சுங்க எப்பயும் வண்டியில். வாழைப்பழம் வச்சுருந்தீங்களா, ஒரு மாடு பார்க்குறீங்க வழியில் எங்கேயோ மாடு பார்க்குறீங்க, ட்ராவல் பண்ணும்போது ஒரு மாட்டுக்கு வந்து வாழைப்பழம் கொடுக்கும்போது எச்சரிக்கையாக கொடுங்க. வீட்டில் இருக்கீங்களா, தினசரி காகைக்கு காலையில் எழுந்த உடனே ஒரு தண்ணி ஒரு கிண்ணத்தில், சாப்பாடு ஒரு கிண்ணத்தில் காலையில் வச்சிங்கன்னா காகம் வந்து எடுத்து சாப்பிடும். காகமாகட்டும், அணில் ஆகட்டும், அல்லது சிட்டுக்குருவிகளாகட்டும், இதெல்லாம் வந்து சாப்பிடும். ஸோ இது போன்ற காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும். இறைவனை நாம் சென்று தரிசிப்பது என்பது இறைவன் எல்லா இடத்திலும் ஒன்றுதான். இறைவன் வேறு வேறு அல்ல. அவன் ஏகனாக இருக்கிறான், அநேகனாகவும் இருக்கிறான் என்றுதான் பெரியவர்கள் சொல்கிறார்கள். நான் அவ்வளோ விஷயம்லாம் எனக்கு தெரியாது. பெரியவர்கள் சொல்வது இறைவன் ஏகனாக இருக்கிறான், அநேகமாகவும் இருக்கிறான். Okay fine. அநேகமான இருக்கிறான்னா ஒரு இடத்துல முக்தி நாராயணனா இருக்கிறாரு, ஒரு இடத்துல ஜலநாராயணா இருக்கிறாரு, ஒரு இடத்துல பசுபதிநாதரா இருக்கார், ஒரு இடத்துல கேதாரீஸ்வரராக இருக்கிறார், ஒரு இடத்துல காசி விஸ்வநாதரா இருக்கார், ஒரு இடத்துல பைத்தியநாத் என்று சொல்லக்கூடிய பைத்தியநாத் ஜோதிலிங்கமாக இருக்கிறார், அயோத்தியில் ராமராக இருக்கிறார். ஸோ பல வடிவங்களிலே இருக்கின்றார். அம்பாலா எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எத்தனை வடிவங்கள், எத்தனை அம்பாள்கள் இருக்கிறார்கள், அம்பாளுடைய சத்திரங்கள் எத்தனை இருக்கிறது. நாராயணனுக்கு 108 திவ்ய தேசங்கள், ஜோதிலிங்கங்கள் 12, அம்பாளுக்கு 54 சக்தி பீடங்கள், இப்படியாக இருக்கிறது. அது நம்முடைய இந்து தர்மத்திலே இப்படியாகத்தான் வழியமைத்து வைத்திருக்கிறார்கள். எல்லா இடத்துலையுமே இருக்கார் இறைவன். நம்ம ஊரில் இல்லையா? நம்ம ஊரில் இருக்கிற சிவன் கோயிலில் வேறவா? அவருக்கு வேற பவரா?
இல்லை பசுபதிநாத்தில் இருக்கிற கோயிலுக்கு வேறு பவரா? என்ன கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போ ஏன் யாத்திரையை பயணிக்கிறோம்? யாத்திரை பயணிப்பது என்பது அங்கே பல யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள் உட்பட ராமர் முதல் கொண்டு, ராமர் காலத்தில் ராமர் முதல் கொண்டு இவர்களெல்லாம் அந்த பூமியிலே வந்து தவம் இருந்திருக்கிறார்கள். அந்த தவ பூமியிலே நாமும் சென்றால் அது ஒரு நன்மை கிடைக்கும், அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் இதெல்லாம் பயணிக்கிறோம். 12 ஜோதிர்லிங்கங்களை பார்க்கணும் ஏன் சொல்கிறாங்க? 12 ஜோதிர்லிங்கங்களையும் அப்பேற்பட்ட அங்குள்ள இறைவனுக்கு யோகிகள், ஞானிகள், ரிஷிகள் எல்லாம் வந்து தவம் செய்து சவம் செய்து அந்த அந்த ஊரே, அந்த பூமியே வந்து ஒரு ஒரு இறை சக்தி, இறை உணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு பூமியாக இருப்பதாகத்தான் பெரியவர்கள் சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட இந்த இடங்களுக்கு நாம் யாத்திரை சென்று வருவது என்பது நம்முடைய இந்து தர்ம கலாச்சாரத்தில் இருக்கிறது. நாம இல்லை, திருநாவுக்கரசரே கேதார்நாத் வந்த வரலாறு இருக்குது. அது மாதிரி நீங்கள் தமிழ்நாடு எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரும் ஊர் ஊராக வந்து அவங்க சுற்றி வந்து எல்லா சிவன் கோயிலும் போயிட்டு வந்த வரலாறுகள் இருக்கிறது. அப்போது யாத்திரை கோயில்கள் செல்வது என்பது தம் திருஞான சம்பந்த காலத்திலிருந்தும் திருநாவுக்கரசர் காலத்திலிருந்தும் இருக்கிறது. இப்பொழுது கைலாயம் போவது, முக்திநாத் போவது, அமர்நாத் போவது என்பது இப்போது இறை அருளால் டெக்னாலஜி வளர்ந்த பிறகு மிக ஈஸியாக சாலை வசதிகள், வாகன வசதிகள் வந்துவிட்டது. அதனால் நாம் ஈஸியாக பயணிக்கிறோம். ஆனால் யாத்ரிகள் பக்தி பூர்வமாக இருக்கக்கூடியவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். பக்தி பூர்வமாக இல்லாமல் நான் ஏதோ நான் முக்திநாத் போனேன் பெருமைப்படுத்துறது, நான் காசி போயிட்டு வந்தேன்பா பெருமை அடிச்சுக்கிறதுக்கு வேணாம், வேலை இல்லை. நான் காட்பாட்டுக்கு போயிட்டு வந்தேன் பெருமை அடிச்சுக்கிறதுக்கு வேலை இல்லை. அது நீங்கள் எத்தனையோ இடம் இருக்குது, ஃபாரின் டூர் போங்க, எங்கன்னா போங்க, என்ன போங்க. இது ஸ்ரத்தா பக்தி வேண்டும். ஸ்ரத்தையோட பக்தி இருந்தால்தான் முடியும் என்ற செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்து நவம்பர் மாதம் எடுத்தீங்கன்னாக்கா குளிர் எப்படி இருக்கும், மழை எப்படி இருக்கும், ஒரு கேள்வி வரும் இல்லையா? மழை எப்படி, குளிர் எப்படி? நவம்பர் மாதம் பொதுவாக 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 நவம்பர் மாதத்தில் மழை என்பது இருப்பதே கிடையாது. நீங்கள் வந்து வடநாடு பூராவுமே ஆகஸ்ட் வரையும் நல்ல மழை இருக்கும். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் 15 தேதி வரைக்கும் கொஞ்சம் மழை இருக்கும். அக்டோபரில் பொதுவாக மழை ரொம்ப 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 குறைஞ்சிடும். நவம்பரில் சுத்தமாக மழை இருக்காது. தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா நவம்பரில் தான் மழையே ஸ்டார்ட் ஆகும். நவம்பர் டிசம்பர்லாம் மழை புயல் சீசன் வரும். அதனால் மழைக்கான வாய்ப்புகள் அங்கே இல்லை. இப்போ குளிர் எப்படி இருக்கும்? குளிர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து காட்மண்டுலேயும் முக்திநாத்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4-5 டிகிரியிலிருந்து காலையில் ஒரு 12 டிகிரி வரையும் வருது.
அப்போ அது தேவையான ஸ்வெட்டர்கள் எல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கான பதிவுகளை அடுத்து இதில் வந்து கொடுக்குறேன். சாப்பாடு எப்படி இருக்கும்னா அதை பற்றி நம்ம கவலையே கிடையாது. சாப்பாடு வந்து சமையல் செய்வதற்கு 10 பேர் வர்றாங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு tempo traveller, van, Bisleri bottles. So தினசரி நம்ம காலையில் எல்லா இடத்துலையும் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் நம்ம பயணிக்க இருக்கிறோம். அதே மாதிரி இரவில் வந்து நம்ம ஒரு ஹோட்டல் போய் சேர்ந்துருவோம். மறுபடியும் வந்து இறைவன் சாப்பாடு ஹோட்டலில் சாப்பிட்டு தான் நம்ம நைட்டில் பயணிக்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து இந்த யாத்திரை வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. என்னுடைய ரிக்வஸ்ட் என்னென்னா, யாத்திரைக்கு வரக்கூடியவர்கள் பக்தி பூர்வமாக தங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். கூடுமானவரை கொஞ்சம் பசனியில் குளிக்க பழகிக்கங்க. அதாவது ரொம்ப சூடாக இருக்கிறவங்க அரை பச தண்ணியில் குளிங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் சாதாரண தண்ணியில் குளிக்க ஆரம்பிங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் முக்திநாத் போகிறீங்க, நைமிசாரண்யம் போகிறீங்க, காட்மாண்டு போகிறீங்க, அங்கெல்லாம் இல்லை கோயில்களில் வந்து யாரும் சுடு தண்ணி கொடுக்க முடியாது. அங்கெல்லாம் வந்து அந்த அந்த கங்கா ஸ்நானம் பண்ணுறோம். காசிக்கு போகிறோம், கங்கா ஸ்நானம் பண்ணுறோம். அயோத்தியில் போனால் நதியில் ஸ்நானம் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து விந்தியாச்சல் போனால் அங்கே ஸ்நானம் பண்ணுறோம். அயோத்தியாவில் போனாலும் ஸ்நானம் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் பைத்யநாத் போனாலும் அங்கேயும் ஸ்நானம், முக்திநாத்தில் போனாலும் அங்கேயும் ஸ்நானம், காட்மண்டுலையும் ஸ்நானம் இருக்குது. எல்லாமே பச்சனி ஸ்நானம். ஹோட்டல் ரூமில் குளிக்கிறதா இருந்தால் பரவாயில்ல, ஹாட் வாட்டர் போட்டு குடிச்சிடலாம். லிஃப்ட்டுக்கிற ஹோட்டலாக தான் நாங்கள் பார்க்குறோம். சுடு தண்ணி இருக்கிற ஹீட்டர் ரூம் தான் நாம் பார்க்குறோம். ஆனால் நாம் அங்கே தீர்த்த ஸ்தலங்களிலே தீர்த்தங்களிலே குளிப்பதற்காக இருப்பதால் அந்த உடல்வாகவே நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னொன்று, கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடக்க கொஞ்சம் கற்றுக்கணும். பழக்கம் இல்லாத கொஞ்சம் நடக்கணும். ஏன் நடக்கணும் அப்படின்னா, கோயில்கிட்டே வண்டி எத்துமே எங்கேயும் நிற்க வைக்க முடியாது. எந்த ஊர்லேயுமே கோயில்கிட்ட நிற்க வைக்க முடியாது. தமிழ்நாட்டோட பல கோயில்களில் கோயில்கிட்ட நிற்க வைக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியிருக்கும். அப்போ அந்த கொஞ்சம் தூரம் நடக்கக்கூடியதற்கு கூட நம்முடைய உடல் வாகுவை நாம் சரி பண்ணி கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடந்து பழக்கம் செய்து கொள்வது என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். மற்றபடி சாப்பாடு இறைவனர்களால் நல்ல முறையில் சமைக்க போகிறோம். அங்கெல்லாம் இது இல்லை. உடல் நமக்கு ஒத்துழைக்க வேண்டும். உடல்நலம் சரியில்லாதவர்கள், ஆப்ரேஷன் செய்தவர்கள், முட்டி வலி இருப்பவர்கள், நடக்க முடியாதவர்கள் தயவு செய்து பயணிக்காதீர்கள். உடல் மிகுந்த வலியோடு பகவானை தரிசிக்க வேண்டும் என்று எங்கேயும் சொல்லவில்லை. நம்மளால முடியல, நம்மளுக்கு வந்து நடக்க முடியல, ஓகே, வீட்லேயே ராமா ராமான்னு சொல்லிக்கலாம். தப்பு என்ன ஆகிற மகாதேவான்னு சொல்லிக்கலாம், தப்பு என்ன இருக்குது? நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம யாத்திரை பயணிக்கலாம். இங்கேருந்து நம்ம ஸ்ரீரங்கம் போகணுன்னா கூட உடம்பு நல்லா தான் பயணிக்க முடியும். இல்லைன்னா காரில் கூட உட்காந்து பயணிக்க முடியாது. அதே மாதிரி தான் இது பஸ்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம், 7 மணி நேரம், 6 மணி நேரம், 4 மணி நேரம், 5 மணி நேரம் பயணங்கள் வருது. அப்போ நம்முடைய உடல் வாகு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். உடல் வாகு இல்லைன்னா நம்ம வந்து பயணிக்க முடியாது. நம்ம நல்ல bus, pushback seat, AC bus, 2x2 தான் எல்லாம் இப்போ ரைட்டு. ஆனால் உடல் அதுக்கேற்றவாறு இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை வந்து இது ரெண்டாவது பதிவாக உங்களுக்கு சொல்கிறேன்.
உடலை பார்த்து கொள்ளுங்கள். உடலை நன்றாக பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல பகவான் கிருஷ்ணர் நம்மை அழைத்து செல்கிறார். அவருடைய தலைமையில் நடக்க இருக்கிறது. ஆதலால் எல்லாம் வல்ல இறைவன் நம்மை சரியாகவே அழைத்து செல்வார். இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவை, மூன்றாவது பதிவை மீண்டும் நான் அடுத்து வெளியிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.